அடுத்த 15 வருஷத்துல இந்தியாவுக்குள்ள 8.8 லட்சம் கோடி வரப்போகுது. அதாவது 100 பில்லியன் டாலர். எங்கே இருந்து அப்படின்னா EFTAன்னு ஒரு அமைப்பு இருக்கு. இது ஒரு 4 ஐரோப்பிய நாடுகள் மட்டும் இருக்கிற ஒரு கூட்டமைப்பு. நார்வே, ஐஸ்லாந்து, சுவிட்சர்லாந்து, லிங்சன்ஸ்டன் அப்படின்ற மாதிரி இந்த 4 நாடுகள் கூடயும் போன வருஷம் 2024ல ஒரு free trade deal agreement India போட்டாங்க. அது வந்துட்டு அக்டோபர் 1ல இருந்து எஃபெக்டிவ் ஆகுது. அந்த நாடுகள்ல இருந்து ஒரு இன்வெஸ்டர்ஸ் டீமே இந்தியாவுக்கு வராங்க. அவங்க வந்துட்டு இந்த 100 பில்லியன் டாலர் இன்வெஸ்ட்மெண்ட் இன்னும் அந்த ட்ரேட் டீல் ஆக்டிவ் ஆகிறதுக்கான அந்த விஷயங்களெல்லாம் ஸ்டார்ட் பண்ண போறாங்க. இந்த ஒரு விஷயம் டொனால்ட் ட்ரம்ப்பை மிகப்பெரிய அளவில் அப்செட் ஆக்கியிருக்கு. ஏன்னா அவர் ஐரோப்பிய யூனியனை இந்தியா மேலே சாங்ஷன் போடுங்க, டேரிஃப் போடுங்க அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இந்த நிலைமையில் ஐரோப்பிய யூனியன் இந்தியா கூட இந்த மாதிரியான நடவடிக்கைகளெல்லாம் மேற்கொள்றது அப்படின்றது அவருக்கு கொஞ்சம் அப்செட்டாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்லுதாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஓஹோ, அப்படியா? ஆமாடி.